யாதேவி சர்வபூதேஷு மனோன்மணி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. அத்தனை உயிர்மை போதம் அற்புத மனச்சீர்வாசி சத்திய அம்மன் நின்முன் சரணமாய் மும்முறை வீழ்வேன்.
சிவமந்திரமே யுகதர்மம். ஜெகன்மாதா வாலை மனோன்மணி தாய் திருவடிகள் போற்றி. குருவே நமசிவாயம். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சித்தர்கள் சொன்ன வாலை சித்திக்கான கருப்பொருள் என்ன என்பது பற்றியும், சித்தர்களின் முப்பு எது, இதை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். முப்புவை செய்து முடித்த உண்மையான குருமார்கள் அந்த முப்புவை விற்பனை செய்ய மாட்டார்கள். வைத்திய முப்பு மட்டும் விதிவிலக்கு. ஏனென்றால் வைத்திய முப்பு செய்வது எளிமையானது. சித்தர்கள் சொன்ன இந்த வாத முப்பு தான் முப்பு என்று அழைக்கப்படுவது. இந்த ஒரே முப்பு தான் சகல சித்திக்கும் சித்தர்கள் பயன்படுத்தியது. இந்த முப்புவை முடித்தவர்கள் உயிரை விட்டாலும் விடுவார்களே தவிர தான் செய்த முப்புவை விற்க மாட்டார்கள். விற்பதற்கான தேவை அவர்களுக்கு வராது. சித்தர்கள் சொன்ன உண்மையான முப்பு என்ற இந்த குரு இருந்தால் சகல தேவதைகளும் அவர்களிடம் ஏவல் கேட்டு நிற்கும். சித்தர்கள் சொன்ன இந்த உண்மையான முப்பு உலகிலுள்ள அனைத்து சித்திகளையும் வசப்படுத்தி தரும். சித்தர்கள் சொன்ன இந்த உண்மையான முப்பு தான் சொர்ண வித்தையை முடித்து தரும். சித்தர்கள் சொன்ன இந்த உண்மையான முப்பு தான் உலகில் உள்ள அனைத்து செல்வங்களையும் தன் காலடியில் கொண்டு வந்து சேர்க்கும். அப்படி என்றால் சிலர் முப்பு விற்பதாகவும் முப்பு சேர்த்த மை போன்ற கருப்பொருட்களை விற்பதாகவும் சொல்கிறார்களே என்று நீங்கள் கேட்கலாம். அந்த முப்பு ஒன்று வைத்திய முப்பாக இருக்கும், அல்லது மூலிகை உப்பாக இருக்கும். உப்பாக இருக்காது, உப்பாக இருக்கும். அதாவது ஒரு மூலிகையை விதிப்படி எடுத்து கருக்கி சாம்பலை தெளிய வைத்து நீரை காய்ச்சி உப்பு எடுப்பது. இந்த உப்பை விற்கலாமே தவிர முப்பை விற்க மாட்டார்கள். சித்தர்கள் சொன்ன முப்பு வைத்தியம், வாதம், ஞானம், யோகம், முக்தி அனைத்துக்கும் ஒரே முப்பு தான். அந்த ஒரே முப்பு தான் வாலை மனோன்மணித்தாய் சித்திக்கான கருவாகும்.
தற்போது வைத்தியத்திற்கு ஒரு முப்பு, மாந்திரிகத்திற்கு ஒரு முப்பு, ஞானத்திற்கு ஒரு முப்பு, அஷ்டகர்மத்திற்கு ஒரு முப்பு, வசியம் முதல் மாரணம் வரை எட்டு முப்பு, இன்னும் அறுபத்தி நான்கு முப்புகள், நூற்றி எட்டு முப்புகள் வரை செல்லும். தேங்காய் முப்பு, ஏரழிஞ்சல் முப்பு, இவையெல்லாம் வெறும் உப்புகள், முப்பு கிடையாது. அதாவது அடிப்படை மாந்திரிகத்தில் சைவ ஐங்கோலமாக வரும். இவையெல்லாம் சித்தர்கள் சொன்ன முப்பு கிடையாது. சித்தர்களின் முப்பை அறிந்தவர்கள் வள்ளலார் மற்றும் ஜீவசமாதி அடைந்த உண்மையான மகான்கள் ஆவார்கள். ஆகவே மூலிகையிலிருந்து எடுக்கப்படும் உப்புகள் மற்றும் வைத்திய முப்பு ஆகிய இரண்டும் சித்த மருந்துகளில் ஆக்டிவேட்டர்களாக செயல்படும். நோய் சீக்கிரம் குணமாகும். இவைகள் ரசவாதம் செய்ய உதவாது. முக்தி, தங்கம், ஜீவசமாதிக்கும் உதவாது. அதே போல்தான் அஷ்டகர்ம மூலிகை உப்புகள் உள்ளது. வசியம் முதல் மாரணம் வரையிலான மூலிகைகளை தேர்ந்தெடுத்து அந்த உப்புக்களை மைகளில் சேர்த்தால் பத்து பர்சன்டேஜ் நன்மை தரும். மை சித்தியாக இன்னும் கூடுதலான விடயங்கள் உள்ளது. இந்த உப்புக்கள் ஒரு பத்து பர்சன்டேஜ் நன்மை தரும். சித்தர்களின் முப்பு ஒருவர் கண்டுபிடித்து விட்டால் அவர் ரசவாதம் கூட செய்ய தேவையில்லை. இந்த உலகமே அவருக்கு வசியமாகிவிடும். சகல தேவதைகளும் ஏவல் கேட்கும். இந்த முப்புவால் தான் சித்தர்கள் வாலை மனோன்மணி தாயின் சித்தை பெற்றார்கள். இதுவே வாலை குருவின் கரு என்னும் கருப்பொருளாகும். இந்த முப்புவால் தான் சித்தர்கள் சித்தர்கள் ஆனார்கள். இதுவே சித்தர்கள் கண்ட முப்பு சாராம்சம். மற்றவையெல்லாம் வெறும் உப்பு சாராம்சம். கருமுறையில் இரண்டு முக்கிய உப்புகள் உள்ளது. அவை மோஸ்ட் டேஞ்சரஸ் சால்ட் ஆகும். இவை கருமுறை என்பதால் நான் இவற்றை பற்றி பேசவில்லை. அவற்றையும் உப்பு என்றுதான் அழைக்கப்படுவார்கள். ஆனால் அவை வந்து அவையும் உப்புகள் தான். இந்த மோஸ்ட் டேஞ்சரஸ் உப்புகளை அகரம் உகரம் என்றும் சொல்வார்கள். ஆனால் அவை அகரம் கிடையாது, உகரமும் கிடையாது, வெறும் உப்பு தான். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.